எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்.
நாவல் 23.
அத்தியாயம்
சங்கம் துவங்கி மறுநாளே லைப்ரரி பசங்களால் சுத்தம் செய்து வெள்ளையடிக்கப்பட்டது. சின்ன பயலுக 5-6 பேர் சேர்ந்து எத்தனை நாள் ஓட்டுவாங்கன்னு பார்ப்போம் என்று பெரியவர்கள் நக்கலடித்து கொண்டார்கள். சனிக்கிழமை காலை காட்டிற்கு போவதற்கு தூக்குவாளியில் கஞ்சியும் எடுத்துக்கொண்டு வெளியில் வந்தேன். பார்த்தசாரதி அண்ணனும் பாக்கியம் தெய்வானையும் சேர்ந்து வந்தனர். என்னண்ணே எங்க போகணும் என்று கேட்டேன். உனக்கு விஷயம் தெரியாதா என்றார் சாரதி அண்ணன். தெரியாதே. காடு முழுசா போலீஸு forest ஆளுங்களுமா கிடக்காங்க என்றாள் தெய்வானை. ஏன்னா யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த காட்டில் அரிசி கடத்தல் சாராயம் காய்ச்சி எல்லா இடத்துக்கும் போகுதுன்னு என்றார் சாரதி அண்ணன். காலையில் அரிசி கடத்துறவங்கள அரிசியோட 5 பேரை பிடிச்சிருக்காங்க. யாருக்கு கொடுக்குறீங்கன்னு கேட்ட உடனே இவளுக்கு மாமா பையன் கோவிந்தனை சொல்லியிருக்காங்க. இப்போ அவனை பிடிக்க போயிருக்காங்க போலீஸ் என்று சாரதி அண்ணன் சொல்லும்போது பாக்கியம் தலை குனிந்து நின்றாள். கோவிந்தனுக்கு பொண்டாட்டியையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க பாரு என்றாள் தெய்வானை. மாப்பிள்ளை செய்த குற்றத்துக்கு பெண்டாட்டி எதுக்கு பிடிக்க போறாங்க என்றேன் நான். நல்ல கதையால இருக்கு, அரிசி மில்லு யார் பேர்ல இருக்கு? அவ பேர்ல இருக்கு என்றாள் தெய்வானை. அப்படியா என்றாள் பாக்கியம். நீ அவனை கட்டியிருந்தா நீ ஜெயிலுக்கு போயிருப்ப, வசதியா வசதி என்றாள் தெய்வானை. சரி, சாராய பாட்டியை பிடிச்சாச்சா என்றேன். பிடிச்சாச்சு. சின்ன குட்டி செல்லம் அந்தோணி எல்லாரையும் இப்போ கொண்டு வருவானுவ பாரு, நாம 2-3 நாள் காட்டு பக்கமே போவாண்டாம் என்றார் பார்த்தசாரதி அண்ணன். இனி இந்த காட்டில் நாம தான் ராஜா என்றாள் தெய்வானை. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்குதியா, சில சமயம் நீ ஜெயிலுக்கு போக வேண்டி இருக்கும் என்றார் சாரதி அண்ணன். நான் எதுக்கு போகணும்? சின்னசாமி பண்ணைக்கே தேங்காய் பொறைக்கு போலீஸ் போயிருக்கு. எதுக்கு என்று ஆச்சரியமாக 3 பேரும் கேட்டோம். அவரு சிலையை எங்கேருந்தோ வாங்கி வச்சிருக்காராம், கடத்தல் சிலைன்னு சொல்றாங்க என்றார் பார்த்தசாரதி அண்ணன். பயத்தில் நடுங்கினாள் தெய்வானை. என்னை ஒரு மாதிரியாக பார்த்தாள். நீங்க அவனுக்கு தேங்காய் பொறைக்கு அடிக்கடி போவேன்னு ஊர்ல உள்ளவங்க சொல்றாங்க என்றான் சாரதி அண்ணன். நான் தூத்து கூட்டத்தான் போவேன் என்றாள் தெய்வானை. நீ எதுக்கும் அவங்கள கூட்டிட்டு வரும்போது தனம் வீட்டில் ஒளிஞ்சிக்க, பண்ண உன்னை சொல்லிட்டா உடனே கூட்டிட்டு போயிடுவாங்க போலீஸ்காரங்க என்றார் சாரதி அண்ணன். அவர் சொல்லி முடியவும் போலீஸ் பூட்ஸ் கால் சத்தம் சக் சக் என்று கேட்டது. சாராய பார்ட்டிகளை கொண்டு வராங்க என்றார் சாரதி. 30-40 போலீஸ் முன்னாடி சாராய கேஸ்ல பிடிப்பட்டவங்க ஒரு 30க்கு மேல இருக்கும். அவங்க கையெல்லாம் கயறால கட்டப்பட்டிருந்தது. செல்லான் கையில் விலங்கு மாட்டியிருந்தது. கைதிகளின் தலையில் கோடப்பானை, சாராய கேன், கருப்பட்டி, பெட்டி எல்லாம் ஆளுக்கு ஒன்றாக வைத்திருந்தனர். சின்ன குட்டியை ஒரு போலீஸ்காரன் முதுகில் தள்ளியபடி போ போ என தள்ளி கொண்டிருந்தான். கண்ணாடி போட்ட ஒரு போலீஸ்காரர் கம்பால் ஓங்கி செல்லத்தின் பின்பக்கம் ஒரு அடி போட்டார். அவனால் அதை தடவ கூட முடியவில்லை. ஏனால் முன்னாடி கைவிலங்கு போட்டிருந்தது.
அவன் புழு துடித்தது போல் துடித்தான். ஏற்கனவே சரியா நைய புடைச்சிருப்பாங்க போல. தெருவெல்லாம் ஒரே சத்தம். பொம்பளைங்கெல்லாம் ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருந்தாங்க. எங்க தெரு வரும்போது போலீஸ்காரர்கள் மாறி மாறி எல்லோருக்கும் லத்தி கம்பால் ஒரே அடி. செல்லம் காலை தூக்கி தூக்கி நடந்தான். அவன் சட்டையெல்லாம் கழட்டி இடுப்புல கட்டி இருந்தாங்க. வலியால் துடித்தான். நான் காட்டை பார்த்தேன். அமைதியாக அசைந்து கொண்டிருந்தது. அது சந்தோஷத்தில் சிரிப்பது போல் தோன்றியது. நாங்கள் எல்லோரும் என் வீட்டு திண்ணையில் நின்று பார்த்து கொண்டிருந்தோம். சாரதி அண்ணன் அவர்களுக்கு கொடுக்கும் அடியை பார்த்து பயந்து என் வீட்டிற்குள் போய்விட்டார். அம்மாவும் வெளியில் வந்து பார்த்து கொண்டிருந்தாள். என் தம்பி வேலி அருகில் நின்றிருந்தான். மீண்டும் அந்த கண்ணாடி வைத்த போலீஸ்காரர் செல்லத்தை லத்தி கம்பால் வெளு வெளுவென வெளுத்தார். இதை பார்த்து சில சின்ன குழந்தைகள் அழுதன. செல்லம் கால்களை உயர்த்தி துடிப்பதை பார்த்து எனக்கு ஜாக்கெட்டை கிழித்தப்போ நானும் இப்படித்தானடா துடித்தேன், வாங்குடா வாங்கு என நினைத்தேன். ஐயோ சார், கொல்லாதீங்க சார், எனக்கு ஒன்றும் தெரியாது சார், சார் சார் அடிக்காதீங்க சார் என்று கதறும் சத்தம் கேட்டது. யார் என்று பார்க்க பார்த்தசாரதி அண்ணன் வெளியே வந்தார். சின்னசாமி பண்ணையாரை போலீஸ்காரர்கள் இழுத்து வந்தனர். இடுப்பில் லங்கோட்டை தவிர வேறு எதுவும் துணி இல்லாமல் அவர் ஐயோ கடவுளே கடவுளே என்று வலியால் கதறினார். இப்போ கடவுளே கடவுளேன்னு கதற, நீ கடவுள் சிலையை கடத்தி விற்கிற என போலீஸ்காரர் ஒருவர் கேட்டுக்கொண்டே ஒன்று போட்டார். பண்ணை பொத்தென்று கீழே விழுந்தார். தெய்வானை அக்கா என் பின்னால் ஒளிந்து கொண்டாள். பண்ணையை 2 போலீஸ்காரர்கள் சேர்ந்து தரையில் போட்டு இழுத்தனர். இவர்களை கொண்டு போகும்போது பின்னால் ஊரே சென்றது. தெய்வானையும் சாரதி அண்ணனும் பயந்து வெளியே வரவில்லை. பாக்கியம் வந்தாள். 2 பெரிய போலீஸ் வேன் வில்லேஜ் ஆபீஸ் முன்னால் நின்றது. அதில் எல்லோரையும் ஏற்றி கொண்டிருந்தார்கள். அப்போது 4-5 போலீஸ்காரர்கள் சேர்ந்து சாக்கில் மறைத்து எதையோ தூக்கி வந்தனர். கூட்டத்தில் நின்ற ஊர் தலைவர் சொன்னார், அதில் சாமி சிலை இருக்கு என்று. கடவுளே கடவுளே என்று சிலர் கன்னத்தில் போட்டுக்கொண்டனர். கண்ணாடி போட்ட போலீஸ்காரர் சொன்னார், சாராயங்காச்சி காட்டை அழிச்சிருக்கானுக, இத்தனை வருஷமா ஊர்க்காரங்க ஒருத்தர் கூட என்னன்னு கேட்கல, உங்களுக்கு வெக்கமா இல்லை என கேட்டார். யாரும் பதில் சொல்லவில்லை. அவர் அப்படி கேட்டதில் எனக்கு சந்தோஷம். கடவுளே, உன்னை காப்பாற்றவும் நல்ல அதிகாரிகள் இருக்கத்தான் செய்கிறாங்க என்று மனதினுள் நினைத்து கொண்டேன். ஊர் தலைவர் சொன்னார், கூலிங் கிளாஸ் போட்டவர் தான் புதுசாக வந்த டிஎஸ்பி என்றார். போலீஸ் வாகனம் கிளம்பியது. எல்லோரையும் ஏற்றிக்கொண்டு ஊர் சுத்தமானது. காடும் காப்பாற்றப்பட்டது. ஊர்க்காரங்க சின்னசாமி பண்ணையை பற்றியும் சின்ன குட்டியை பற்றியும் தாறுமாறாக பேச தொடங்கினர். சவத்து பையன் இவ்வளவு பணம் இருந்து சாமி சிலையை களவாண்டிருக்கான் பாரு, நாசமா போனவன் என்று உரக்க கூறிக்கொண்டே கோணாராச்சி வந்தாள். நானும் பாக்கியம் வேலியை தாண்டி உள்ளே வந்தோம். முற்றத்தில் நின்றோம். எல்லாரும் போயாச்சா என கேட்டார் பார்த்தசாரதி அண்ணன். போயாச்சு என்றாள் பாக்கியம். கொஞ்சம் போலீஸ் நிக்குது என்றேன் நான். தெய்வானை அப்படியே திண்ணையில் இருந்தாள். பசங்க கூடி நின்று இனி நம்ம ஊர்ல எவனும் எந்த கள்ளத்தனம் பண்ண விடக்கூடாது என்றனர். நான் அவர்களை பார்த்து சிரித்தேன். அக்கா, நாம் அடுத்து என்ன செய்யலாம் என கேட்டனர். நம்ம வேலையில பாதி வேலை முடிஞ்சு போச்சு என்றேன். ஆமா, வேலை இல்லாம போச்சு என்றான் மாணிக்கம். சரி, எல்லாரும் வீட்டுக்கு போங்க என்று நான் கூற கூட்டம் கலைந்தது. நான் வடக்கு புறம் போய் முகத்தையும் கை கால் கழுவி விட்டு வெளியே வரும்போது தெய்வானை திண்ணையில் இருந்தாள். ஏங்கா நீ போகலையா?
மக்கா, நான் ஒன்று கேட்குறேன், உண்மையை சொல்லு என்றாள். என்ன உண்மை? நீ தானே பண்ணையார சொல்லி கொடுத்த, சிலை இருக்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட மட்டும்தானே சொன்னேன் என்றாள் தெய்வானை. அக்கா, அந்த ஆளை உன்னை மட்டுமா தேங்காய் பறிக்க கூட்டிட்டு போனா நம்ம ஊர் ஆட்களை எத்தனை பேரை ஏற்றிருக்கான் தெரியுமா? 4 தேங்காய்க்கு வேண்டி போனவள யாராவது யார்கிட்டையாவது சொல்லியிருப்பாங்க, அவங்க போலீஸுக்கு சொல்லியிருப்பாங்க என்றேன். ஆமாம், அந்த நாய் கண்டவளையெல்லாம் பிடிச்சி கூட்டிகிட்டு போவான், நாசமாக போனவன். நான் நினச்சேன் உன் அப்பனை கொன்னவனை பழிவாங்க செஞ்சிருப்பியோன்னு. அப்படி இருந்தாலும் தப்பில்லை மக்கா, இவனுங்க இருந்தா நாடு தான் நாசமாக போகும் என்றாள். அக்கா, நான் கடவுளேன்னு தான் நினைப்பேன், எப்படி ஆனாலும் கடவுள் என்னை கைவிடலை பாத்தியா, உள்ளே போயிட்டான். எங்கிட்ட மோதினவனை அந்த கடவுள் சும்மா விடமாட்டாருக்கா என்றேன். சரி, நான் சொன்னதை யார்கிட்டையும் சொல்லிடாத என்றாள். யார்கிட்டையும் நாம சொல்லாத பிறவே கடவுள் காட்டி கொடுத்துட்டான் பாத்தியா என்றேன். அவள் சரி என்று தலையாட்டி விட்டு மெதுவாக கிளம்பினாள். நான் அப்பா படத்திற்கு முன்னால் விளக்கை கொளுத்தி சாமி கும்பிட்டேன். அக்கா, இப்ப அப்பா படத்திற்கு விளக்கு கொளுத்துற ஏன் என்றான் தம்பி. ஊர்ல நல்லது நடக்கும்போது சாமி கும்பிடணும் தம்பி என்றேன். அவனும் அப்பா படத்திற்கு முன்னால் வந்து வணங்கினான்.
எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்
நாவல் அத்தியாயம்
23.
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ விஜி பூரண்சிங்.
அத்தியாயம் கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.
24.